ஒரு காலத்துல சொன்னாங்க, ஊடகங்கள்லாம் ரொம்ப பெருசா சொன்னீங்க, அடுத்த பிரதமர் வேட்பாளர் annamalai எல்லாம் சொன்னீங்க. அதிமுக இருக்கிறவங்களை பற்றி பேசுறதுக்கோ அதிமுகவை பற்றி அவர்கள் எதையும் சொல்றதுக்கோ எந்தவித யோக்கியதையும் இல்லை, அருகதையும் இல்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்களால் செருப்பால் அடித்து தமிழ்நாட்டிலிருந்து விரட்டப்பட்ட தினகரன் அதிமுகவுக்கு எந்த வகையிலும் அதிமுக ஏற்றுக்கொள்ளாது. அவரை வந்து நாங்க அதிமுகவில் எந்த தொண்டனும் அவருக்கு இடம் தர மாட்டோம்.
TTV அவர்கள் வந்து போக மாட்டாருன்னு நம்பிட்டு இருந்தப்ப TTV அவர்கள் வந்து இப்போ EPS TTVdhinakaran அவர்கள் நான் போமாட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
என்ன
இப்போ போமாட்டாருன்னு சொல்லிட்டு இருந்தப்ப நாங்க EPS ஓட தலைமையை ஏத்துக்க முடியாது, நான் வந்து annamalai சொல்லி தான் என்டிஏவிலே வந்து சேர்ந்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ annamalai, Sengottaiyan இவங்கெல்லாம் வந்து
சரி, annamalai யாரு?
BJP யினுடைய தலைவராக இருந்தவர்,
இருந்தவர். எத்தனை பேர் இது வரைக்கும் இருந்திருக்காங்க?
நிறைய பேர் இருந்திருக்காங்க.
அப்ப அதுல அவர் அவர் ஒருத்தர். அந்த கட்சியினுடைய தலைமை இருக்கிற வரையும் அதிமுக கூட்டணி அமையல.
ம்
அவர் வந்து என்ன எங்க தலைவர்களை விமர்சித்தாரு, புரட்சி தலைவி அம்மா அவர்களை விமர்சித்தாரு, அண்ணாவை விமர்சித்தாரு. நாங்க அந்த அவரோடு எந்த இணக்கமும் இருக்க முடியாதுன்னு சொல்லி எங்க கொள்கையை விமர்சிப்பவர், எங்க கட்சியை விமர்சிப்பவரை நாங்கள் ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். அதுக்கு பிறகு அந்த தலைமை ஒரு மாற்றத்தை செய்து வேற ஒரு தலைவரை கொண்டு வந்ததுக்கு பிறகுதான் எங்களுடைய உடன்பாடே வந்தது. இது வந்து எல்லா மீடியாவுக்கும் தெரியும், இது ஒன்றும் ரகசியம் இல்லை. அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைஞ்சதுக்கு எது காரணம்னா அது எல்லாருக்குமே தெரியும். அதனால annamalai இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் எத்தனையோ முன்னாள் தலைவர்கள் அல்லது கட்சியினுடைய முக்கிய த பிரமுகர்கள்ல ஒருத்தர்.
ம்
அவரை போய் யாரை பார்த்தான்னா, என்னை இன்னும் சொல்ல போனா TTVdhinakaran இன்னைக்கு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி, அவரை யார் ஏத்துக்க சொன்னாங்க?
இல்ல, அவர் என்டிஏ கூட்டணிக்கு வரணுங்கிற மாதிரிலாம் பேசுறாரு.
என்ன அவ அவர் யாருங்க கூப்பிட்டாங்க? annamalai கூப்பிட்டு அவரே அவருடைய கூட்டணி எப்படி அமைஞ்சிருந்தேன்னு சொல்றாரு.
ம்
நான் வந்து தேசிய தலைவர்கள் எனக்கு தெரியாது, அவங்க என்ன கூப்பிடல, annamalai கூப்பிட்டாரு, நான் வந்தேன். annamalai கூட்டணியில தான் அவர் இருந்தாரே தவிர பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில அவர் இருந்தன்னு அவரே சொல்லலையே.
இல்ல, அப்ப இப்ப இப்ப இருந்தது கூட அப்ப EPS தலைமையில இல்லையா அவரு?
annamalai இல்லை, EPS தலைமையை அவர் ஏத்துக்க வேண்டிய வேண்டாங்க. அந்த போர் டுவெண்ட்டியா அதிமுக நம்பி இல்லை. தினகரன் ஒரு போர் டுவெண்ட்டின்னு o panneerselvam பகிரங்கமா சொன்னாரு. அதனால அந்த போர் டுவெண்ட்டி எதிர்பார்த்து நாங்க இல்லை. அந்த போர் டுவெண்ட்டியை வந்து நாங்க ஏத்துப்போன்னு எப்பவும் சொல்ல. போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நான் போட்டியிடல, அதுக்கப்புறம் வந்து வாரிய தலைவர் கொடுங்க, அஞ்சு வாரிய தலைவராவது எங்களுக்கு கொடுங்க, நாங்க உங்களை ஆதரிக்கன்னு சொன்னப்ப கூட நாங்க ஏத்துக்கல. அதனால அவர் வந்து அம்மாவால் விரட்டி அடிக்கப்பட்டவர், தமிழ்நாட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு கொடநாட்டுல செருப்பால் அடிச்சு அவரை விரட்டி விட்டாங்க. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டுல இல்லாம பாண்டிச்சேரியில பதுங்கி இருந்தார். அவர் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சாருன்னு தெரிஞ்சாவே அவர் அம்மா வந்து கடுமையா நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. அப்படிப்பட்டவர் அம்மாவினுடைய மரணத்திற்கு பிறகு என்ன சொல்ல போனா அவர்கள் உணர்விழந்த நிலையில வந்து ஆஸ்பத்திரியில வந்து சேர்ந்தார். ஒழிய சேர்ந்து அந்த கட்சியை கைப்பற்றி அவங்க சித்தியை விரட்டி அடிச்சுட்டு அவங்க சிறைக்கு போன உடனே கட்சியை இவரு பிடிச்சி இவரை முதலமைச்சர் ஆகிறது தான் அவர் தன்னைத்தானே ஆர்கே நகர்ல வேட்பாளர் அறிவிச்சுட்டு அவர் எல்லாம் செஞ்சார். இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். அதனால தினகரன் வந்து ஒரு போர் டுவெண்ட்டின்றதுக்கு இன்னொரு உதாரணம், ஆறு மாசம் திகார்ல எதுக்கு இருந்த ஜெயில ஏன் இருந்தாரு? அதிமுகவை கைப்பற்றதுக்கு அந்த சதீஷ் சந்திராவா யாரோ ஒரு ஃப்ராடு கிட்ட துட்டு கொடுத்து அந்த ஃப்ராடு இவருக்கு வந்து சின்னத்தை வாங்கி தரேன் நம்புற அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான ஒரு மனிதர். அண்ணா ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் வழியாக அந்த கட்சியை கைப்பற்றுவது என்பது ஜனநாயக உரிமை. ஆனா இந்த கட்சியை சம்பந்தமே இல்லாத ஒரு ஃப்ராடு கிட்ட காசு கொடுத்து ஃப்ராடு கிட்ட தேர்தல் ஆணையத்திலிருந்து சின்னத்தை வாங்கி தருவாங்க, கட்சியை மீட்டு தர கட்சியை தாங்கிட்டு ஒப்படைப்பாங்கன்னு சொன்னவர், நினைச்சவர், செய்தவர். அதனால் ஆறு மாசம் ஜெயில இருந்தவர், இன்னும் அந்த வழக்கை சந்தித்து கொண்டிருப்பவர். இவருடைய கூட்டாளி இன்னும் அங்கதான் ஜெயில தான் இருக்காரு. அதனால அந்த இடத்துக்கு அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு ஜெயில இருந்தாலும் ஒண்ணுதான், வெளியே இருந்தாலும் ஒண்ணுதான், நான் எப்ப வேணா ஜெயில போவேன், நான் திருப்பி வந்து அரசியல் நடத்த வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பொடா வழக்குல அவரு மோசடி வழக்குல பணம் கட்டாம இருக்கிறாரு. அதனால அவர் எப்பவும் ஜெயிலுக்கு போக தயாரா இருக்க வேண்டியவர். இன்னைக்கும் பல குற்றச்சாட்டுகளுக்கு அடிப்படையில், பல வழக்குகள் அடிப்படையில் அவர் தண்டனையை எதிர்பார்த்திருக்கிறவர். அதனால அவரை வந்து நாங்க அதிமுக ஏத்துக்கணுன்ற நிலை எங்களுக்கு எப்பவுமே கிடையாது. இந்த அவரை வந்து sasikala அவர்கள் துணை பொதுச் செயலாளர் அறிவிச்சதுனாலதான் இந்த கட்சியை சசிகலாவையே நாங்க புறக்கணிச்சோம்.
ம் ம்.
அதனால அந்த ஃப்ராடை வந்து நாங்க ஏத்துக்கல. நாங்க ஏத்துக்கலன்னா அவங்க சித்தி அவங்க சித்தி சசிகலாவே ஏத்துக்கல.
இல்ல. ம் இல்ல அதான்.
இன்னைக்கு இன்னைக்கு அமமுக வந்து sasikala படத்தை போடுறாங்களா? sasikala படத்தை போடுறாங்களா?
இல்ல, அம்மா படத்தை தான் போடுறாங்க.
போடுறாங்களா?
ம் ஜெயலலிதா அம்மா படத்தை போடுறாங்கல்ல.
அம்மா படத்தை போடுறாங்க. அவங்க ஒற்றுமை பத்தி பேசுறாங்கல்ல, அவங்க சித்திக்காக தானே இவர் அரசியலுக்கு வந்தான்னு சொல்றாரு.
ஆமா ஆமா. ம்.
அப்ப ஏன் அதிமுகவுல அவங்கள நாங்க ஏத்துக்கலன்றது வேற. இவர் ஏத்துக்கிட்டு இருந்தா படம் போட்டிருக்கணும்ல, போட்டாரா? இன்னும் கேட்டா sasikala படத்தை போடக்கூடாதுன்னு சொன்ன முதல் ஆளு தினகரன். ஆர்கே நகர் தேர்தலில் என்கிட்டயே சொன்னாரு, நான் பிரச்சாரம் பண்ண சொல்ல நீங்க என்ன அவங்க sasikala பேரை சொல்றீங்க, அவங்க பேரை சொன்னா ஓட்டு போட மாட்டாங்க, மக்கள்லாம் அவங்க மேல கோபமா இருக்கிறாங்க, o panneerselvam வந்து அவங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண பிரச்சாரத்தினால அவங்க தான் அம்மாவை கொண்டுட்டாங்கன்ற எண்ணம் மக்கள் மத்தியில இருக்கு. அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், சிஆர் சரஸ்வதியை எனக்கு முன்னால பிரச்சாரம் பண்ணிட்டு அப்போ ஒன்னா இருக்க சொல்ல சிஆர் சரஸ்வதி போனாங்க. சிஆர் சரஸ்வதியை செருப்பால் அடிச்சு மக்கள் நிறுத்திட்டாங்க இவங்க போய் பேச போய். ஏன்னா இவங்களும் வந்து சசிகலாவோட சேர்ந்து இதெல்லாம் செஞ்சாங்க, அம்மா இட்லி சாப்பிட்டாங்க, தோசை சாப்பிட்டாங்கன்னு நீ சொல்லிட்டு இருந்த சொல்லி அவங்க மேலேயே கோபமா இருந்து அதுக்கப்புறம் பிரச்சாரத்துக்கு அவங்க போகல.
அந்த அந்த மாதிரி ஒரு நிலை இருந்தப்போ சசிகலா பேரை போடாதீங்க, பேரை சொல்லாதீங்கன்னு சொன்னது அன்னைக்கு வேட்பாளராக இருந்த தினகரன். அதனால நாங்க வந்து சசிகலாவை வந்து விரட்டி அடிச்சன்றதை விட அவர் தான் விரட்டி அடிச்சார்.
ம் இல்ல, இப்போ அந்த நரேட்டிவ் இருக்குல்ல, இப்போ அவங்க வந்து இப்போ annamalai சேர்றது, ஏற்கனவே annamalai யை வந்து இபிஎஸ் அவர்கள் தான் அதிமுக தான் வெளியேற்றுச்சு பதவியில இருந்து, அப்படி ஒரு நரேட்டிவ் இருக்கு.
இல்ல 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 இல்ல
இல்ல, நான் கொஸ்டினை முடிச்சிடறேன், ஒரே நிமிஷம். அவரு annamalai யை வெளியேத்துனாங்க தலைவர் பதவியில இருந்து கூட்டணிக்காக அப்படின்னு ஒரு நிறைய ஒரு ஒரு பேச்சு இருக்கு. இப்போ அவங்க இப்போ டிடிவி, அப்புறம் செங்கோட்டையன், இவங்க எல்லாம் அதிமுகவை பலவீனப்படுத்துறதுக்கு ஒரு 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 கூட்டணி அமைகிறாங்களோ? ஏன்னா தென் மாவட்டங்களையும் வட மாவட்டங்களையும்
இல்ல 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 நீங்க கேட்ட கேள்வியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சிக்கு யார் தலைவராக வரணும்னு முடிவெடுக்கிற இடத்துலயோ முடிவெடுக்கிற சூழ்நிலையோ எங்களுக்கு இல்லை. ஆனால் எடப்பாடியார் அதை செய்ய மாட்டார், செய்யலை. அவங்க கட்சி அவங்க எப்படி நடத்தணுன்றது அவங்களுக்கு தெரியும். அவங்க நாங்க சொல்லியோ இல்லை நாங்க கேட்டோ அவங்க நடத்த வேண்டிய அவசியம் இல்லை.
annamalai அவர்கள் வந்து அதிமுக தலைவர்களை கடுமையா விமர்சனம் பண்ணாருங்கிறது
இல்ல, அது அது அவங்க கட்சியினுடைய முடிவுங்க. அவங்க கட்சி வந்து அதிமுகவுக்கு கூட்டணி அமைக்கணும்னா அவங்க வரமறுக்கிறாங்கன்னா அதுக்கு இவர் தான் காரணம், அவங்க முடிவு பண்ணிருக்கலாம். அது வந்து நாங்க பண்ண முடிவு இல்லை. அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதுக்கு அவங்க கட்சி சார்ந்த காரணங்கள் அவங்களுக்கு வந்து அப்படி இருக்க சொல்ல நாங்க வந்து அந்த அதுல வந்து எங்க எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருப்போம். நாங்க இதுதான் எங்களுடைய ஸ்டாண்ட், எங்களுடைய தலைவர் தலைவருடைய விமர்சித்தவங்களோட நாங்க எப்படி இணக்கமா இருக்க முடியும், தொண்டர்கள் எப்படி அதை ஏத்துப்பாங்கன்னு வேணா சொல்லியிருக்கலாம். அது கூட எனக்கு தெரியாது. அதன் அடிப்படையில் அவங்க முடிவு எடுத்திருக்கலாம்.
கண்டிச்சு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க, ஸ்டேஜ்ல பேசியிருக்காங்க.
அவங்க அவங்க அது அது வந்து எதிர்ப்பு அரசியல் நாங்க பண்ணது. ஆனால் முடிவெடுக்கிற காலத்துல நாங்க வந்து அந்த அந்த அதுல தலையிட முடியாது, தலையிடக்கூடாது. அவங்க எங்க கட்சி விஷயத்துல எப்படி தலையிட மாட்டாங்களோ அது மாதிரி நாங்க அவங்க கட்சி விஷயத்துல தலையிட்டதில்லை, தலையிட மாட்டோம். ரெண்டாவது, நீங்க சொன்னது போல annamalai ஏன் அவங்க வந்து மறுபடியும் ஒரு காலத்துல சொன்னாங்க, ஊடகங்கள்லாம் ரொம்ப பெருசா சொன்னீங்க, அடுத்த பிரதமர் வேட்பாளர் annamalai எல்லாம் சொன்னீங்க, ஞாபகம் இருக்குல்ல?
இப்பவுமே இப்பவுமே மத்திய அமைச்சர்
அதான் மத்திய அமைச்சர் சொன்னா பரவாயில்ல, அவங்க பிரதமருக்கு பிரதமராகவே அவரை பூஸ்டப் பண்ணாங்க.
நேஷனல் லெவல்ல பதவிகள்லாம் கொடுக்கறதா சொல்றாங்க.
அதனால அம்மா அவங்க கட்சியினுடைய நிலைப்பாட்டில் annamalaiக்கு அவங்க என்ன கொடுக்க போறாங்க, என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கொடுப்பாங்க, அவர் வேற கட்சி ஆரம்பிப்பார், இதெல்லாம் வந்து எங்களுக்கு தேவையில்லாதவர். எங்களுக்கு ஆக்கப்பூர்வமான தமிழ்நாட்டு அரசியல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகிறதுக்குரிய வேலைகள் என்னவோ அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது, தினகரன் சொல்றது திமுகவினுடைய கைக்கூலியா மாறி இன்னைக்கு அவர் செஞ்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவருடைய நோக்கம் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய எழுச்சி பயணத்தை திசை திருப்பணும். அது திமுகவுக்கு கைவந்த கலை. அவங்களால நேரடியாக எதிர்க்க முடியாததுனால இது போல கைக்கூலிகளை பயன்படுத்தி, இது போல சந்தர்ப்பவாதிகளை பயன்படுத்தி, இது போல தினகரன் போன்ற போர் டுவெண்ட்டிகளை வச்சுட்டு இன்னைக்கு தோற்றம் உருவாக்குறாங்க. அவர் உண்மையில சொல்ற காரணம் நியாயமா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா அமித்ஷா அவர்கள் சென்னையில அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை அறிவித்த போது அப்போ அவர் தெளிவா சொன்னாரு, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரா இல்லையா?
ம்
டெல்லிக்கு தேசிய தலைமைக்கு பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ்நாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி. நாங்கள் ஆட்சி அமைத்தாலும் கூட்டணி பற்றி முடிவு செய்தாலும் எடப்பாடி பழனிசாமி தலையில் தலைமையில் முடிவு செய்வோம்னு சொன்னார் இல்ல.
முடிவு கூட்டணியா அவங்க தலைமையில தான் சொல்லியிருக்காங்க.
அது அவர் தான் எல்லாம். அவருக்கு இல்லை, அவருடைய அனு ஆலோசனை இல்லாம அல்லது அவருடைய கலந்து பேசாம அவருடைய அவருக்கு தெரிவிக்காம நாங்க எதையும் செய்ய மாட்டோன்றதுதான் அதனுடைய பொருள். அவர் தான் எல்லாத்தையும் முன்னின்று நடத்துவார், அவர் தலைமையில் தான் நடக்கும்ன்றதுதான் அதனுடைய பொருள். சோ சூடு சோர்ண உப்பு போட்டு சோறு சொன்ன தின தினகரன் அன்னைக்கே வெளியே போயிருக்கணும், போயிருக்கணுமா இல்லையா? அன்னைக்கு அறிவிச்சாரு அமித்ஷா. அதுக்கப்புறம் ஏன் இவர் வந்து OPS வந்து மறுபடியும் கூப்பிடுங்க, அவர் வந்துருவாரு, அவர் போறது வருத்தமா இருக்குன்னு இவரே அறிக்கை விட்டார்ல. இவர் இவர் இங்க இருந்ததுனால தானே அறிக்கை விட்டாரு.
நயினாரும் அறிக்கை விட்டுருந்தாரு அந்த மாதிரி, என்கிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு.
நயினார் நயினா பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. அவங்க ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த கூட்டணியை அவங்க வந்து தக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது அவங்களுக்கு வர கட்சிகளுக்கு நம்ம சேர்க்கணும்னு நினைக்கிறது, அது அவங்களுடைய நிலைப்பாடு. எந்த கூட்டணி வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு அறிக்கை விட முடியும். இப்ப தமிழ்நாட்டில் ஒரு கட்சி கூட்டணி சேர்ந்ததுன்னா இந்த தேர்தலில் ஒப்பந்தம் யார் போடுவாங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒப்பந்தம் போட்டாதான் அந்த கூட்டணி. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கட்சியினுடைய நிலைப்பாடு என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் மட்டும்தான் இந்த கூட்டணியில இதுவரைக்கும் இருக்கு. மற்ற கட்சிகள்லாம் தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு சேர்க்கப்படும். ஏன்னா தேர்தல் கூட்டணி அமைக்கிறதுன்றது சும்மா வந்து நீங்க வாங்க நாங்க போங்கன்றது இல்லை. அவங்களுக்கு எத்தனை இடம் தரணும், அந்த இடம் எங்கெங்க, அதையெல்லாம் உறுதிப்படுத்தினாதான் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட முடியும். நீங்க எல்லா தேர்தலையும் பார்த்திருப்பீங்க, கடைசி நேரத்துல கூட சில கட்சிகள் அவங்க கேட்ட இடம் தரலன்றதுக்காக மாறுவாங்க, அவங்க எதிர்பார்த்தது நடக்கலன்றதுக்காக வேற கூட்டணிக்கு போவாங்க, சிலர் போட்டியிட மாட்டேன்னு மதிமுக மாதிரி எல்லாம் வெளியே போயிருப்பாங்க. அதெல்லாம் வந்து கூட்டணி நடத்துல இது அந்த பேர அரசியல் வந்து கண்டிப்பா நடக்கும். அந்த பேர அரசியலை இப்ப பண்ண முடியாது.
இல்ல இது இப்ப இது இவங்க பிரிஞ்சதுனால தென் மாவட்டங்களையும் வட மாவட்டங்களையும் பாதிப்பு இருக்குமா?
அவங்கள பிரிஞ்சாங்கன்னு யாரு நீங்க சொல்றீங்க?
இல்ல இல்ல இப்ப போயிட்டாங்கல்ல, இப்ப வெளியில போயிருக்காங்களா?
அதிமுக ஏங்க அதிமுக இருந்து அவங்க என்னைக்கா பிரிஞ்சாங்க?
இல்ல முன்னாடியே பிரிஞ்சுட்டாங்க, தனி கட்சியும் ஆரம்பிச்சிட்டாங்க.
தினகரனை பொறுத்த வரைக்கும் எட்டு வருஷம் ஆச்சு.
இல்ல கூட்டணியில இருந்து போயிருக்காங்கல்ல.
அவர் நான் சொல்றதை கேளுங்க, அவர் வந்து பதினெட்டு எம்எல்ஏக்களை கைப்பற்றி அவங்க வாழ்க்கையை அடிச்சு ந நடுத்தருவில் நிறுத்தி அவங்களை கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்க மாட்டோம் கவர்னர் கிட்ட அறிக்கை விட்டு கடைசியில் அத்தனை பேர், அதுல பாதி பேர் திமுகவுக்கு போயிட்டாங்க, பாதி பேர் பிச்சை எடுக்க போயிட்டாங்க. தினகரனுடைய சாதனை, தினகரன் யாரை வாழ வச்சிருக்காரு? அம்மா காலத்துல அம்மா பேரை சொல்லிட்டு இவர் குதிரை ஓட்டிட்டு இருந்தாரு தவிர இவர் தனி அரசியல் இதுல ஆர்கே நகர்ல என்ன நடந்தது? வாக்காளருக்கு இருபது ரூபாய் டோக்கன் கொடுத்தாரு. அந்த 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 வாக்காளரை ஏமாத்தின ஒரு போர் டுவெண்ட்டி தினகரன் அன்னைக்கு வாக்காளருக்கு இருபது ரூபாய் டோக்கன் கொடுத்தாரு, அதுக்கு தந்தாரா?
அங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. அதோட ஆறு அங்க விட்டு வேற இடத்துக்கு போயிட்டாரு.
ம். இல்ல இந்த
கோ கோயில்பட்டியில ஏமாறுவாங்கன்னு போனாரு. அங்க அங்க யாரை ஏமாறல.
இல்ல இந்த தென் மாவட்ட வாக்குகளை கவர் இல்ல இல்ல சார், அதுக்கு தான் முத்துரா முத்துராமலிங்க தேவர்.
தென் மாவட்ட வா ஏங்க தென் நீங்க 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 தய தயவு செய்து தினகரனுக்கு பின்னால ஒரு சமுதாயம் இருக்கு, தென் மாவட்டம் இருக்குன்ற பார்வையை ஊடகங்கள் தான் வைக்கிறீங்க.
இல்ல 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 அந்த அந்த விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு. அதனாலதான் முத்துராமலிங்க தேவருடைய பேரை வந்து
இல்ல இல்ல ஊடக இல்லைங்க, ஊடகங்கள் தான் இப்படி ஒரு பிம்பத்தை அவர் ஏற்படுத்தின அந்த ஊடகவியலாளர்ன்ற பேர்ல அவருடைய கைக்கூலிகள் எவனோ சொல்ற செய்திகளை வச்சுட்டு பரப்புறீங்க.
ம், ம்.
அவங்க சமுதாயம் தினகரன் பின்னால இல்ல, sasikala பின்னால இல்ல.
ஆமா,
அப்படி இருந்திருந்தா மன்னார்குடியில அதிமுக அம்மா காலத்திலேயே ஜெயிக்கல. அவன் ஊர்லயே அவங்களுக்கு ஓட்டு போடல, அவங்க ஊர்லயே அவங்க சொந்தக்காரங்களே ஏத்துக்கலன்னா நீங்க வந்து அந்த சமுதாயம் பின்னால் அந்த சமுதாயத்துக்கு இவங்க என்ன செஞ்சாங்க? அந்த சமுதாயத்தை பயன்படுத்தி இவங்க ஒரு மாஃபியா கும்பலா இருந்தா அவங்க மேல அடக்குமுறையை ஏவனாங்க. அவங்களுடைய வளர்ச்சியை இவங்க கொள்ளையடிச்சாங்க. இவங்க வந்து இவங்களுடைய வளர்ச்சிக்கு, இவங்களுடைய தேவைக்கு, இவங்களுடைய குடும்பத்தை மாஃபியா கும்பலுக்காக அந்த சமுதாயத்தை இவங்க இன்னைக்கு பயன்படுத்துறாங்க. அன்னைக்கு அந்த சமுதாயத்தை அவங்க எதுவும் நல்லது செய்யல. அந்த சமுதாயத்துக்கு இவங்க வந்து எதுவும் பாதுகாப்பா இல்லை. இன்னைக்கு அவங்களுக்கு அரசியல்ல வந்து இன்னைக்கு அனாதைகள் ஆயிட்ட உடனே அந்த சமுதாயத்தை அந்த சமுதாயத்துல இருக்கிற திமுகவுல தங்கம் தென்னரசு சேர்ந்த சமுதாயம் இருக்காரு, திமுகவுல ஆட்களே இல்லையா? ஐ பெரியசாமி என்ன சமுதாயம்? நான் பட்டியல் போடுவேன். டி ஆர் பாலு எங்க இருந்து வந்தாரு? டிஆர்பி ராஜா எங்க இருந்து வந்தாரு? அண்ணா திமுகவுல அண்ணா அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க இல்லையா? ஆர் பி உதயகுமார் எந்த சமுதாயம்? டாக்டர் விஜயபாஸ்கர் எந்த சமுதாயம்?
அப்ப திட்டமிட்டே இந்த மாதிரியான நரேட்டிவ் உருவாக்கப்படுதுன்றீங்க.
அதுதான் செல்லூர் ராஜு எந்த சமுதாயம்? ராஜன் செல்லப்பா எந்த சமுதாயம்? நீங்க தென் மாவட்டங்கள்ல ஏறத்தாழ இருபத்தி மூணு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுல இருபது பேர் முக்குலத்தோர் சமுதாயம். அவன் அதிமுக இவங்க சும்மா என்னவோ வந்து இது ஒன்று இவங்க இரு ஏன் தஞ்சாவூர்ல தினகரன் போட்டியிடாம தேனியில போய் நின்னாரு?
அவ்வளவு பேரும் அதிமுக இருக்காங்க. ம்.
அந்த சமுதாயம் வலிமையா இருக்கிற பெரும்பான்மையா இருக்கிற தஞ்சாவூர்ல போட்டியிட வேண்டியது தானே. அங்க போய் தேனியில போய் நின்று அவர் போய் ராமநாதத்துல போய் நின்று, நான் எதுக்கு சொல்றேன்னா, நீங்க வந்து ஒரு அதாவது இவர் இன்னும் கேட்டா இருபத்தி மூணு தொகுதியில இருபத்தி நாலு தொகுதியில இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக தோற்றதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு அவர் BJP தலைவர்களை மட்டும் இல்ல மீடியாக்களை நம்ப வச்சுட்டு இருக்காரு.
ம், ம், ம்.
இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அவர் தனியா போட்டிட்டாரா? தனியா போட்டிட்டாரா? விஜயகாந்த முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணி அமைச்சு மூன்றாவது அணையை அமைச்சு அவர் ரெண்டு பர்சன்ட் ஓட்டை வாங்கின்னு ஓடி போனவர், தமிழ்நாடு முழுக்க தோத்து போனவங்க.
அன்னைக்கு வந்து Vijay தேமுதிகவுடைய வாக்கும் இவருக்கு வந்தது. அவர் வந்து தனியா வந்து அமமுக என்ற கட்சியை பேரு சொல்லி வாங்கல, தேமுதிக பேரு தேமுதிக எதிர் அதுக்கு முன்னால எதிர்கட்சியா இருந்தது.
ம்.
எதிர்கட்சியா இருந்து தமிழ்நாட்டுல விஜயகாந்த் வந்து செல்வாக்கோட இருந்த நேரத்துல அந்த செல்வாக்கை பயன்படுத்தி ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தலில் பாதி பாதிக்கு பாதி தான் இது ஒண்ணு போட்டிட்டாங்க. கடைசி ரெண்டு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு. என்ன ஒண்ணு, அந்த தென் மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல நாங்க வெற்றி வாய்ப்பை இழந்ததுக்கு இவங்க வாங்கின ஓட்டை வந்து கம்பேர் பண்ண சொல்ல இது இங்க சேர்ந்து இருந்தா வெற்றி பெற்றிருக்கலாம்.
அந்த ஐயாயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி.
அதான் அந்த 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 ஓட்டு இவங்களுக்கு போனது இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு கணக்கு தான், அரித்மெட்டிக் தானே தவிர பிராக்டிக்கலா அது சரியா தப்பான்றது தேர்தல் நடைமுறையில் சொல்லவே முடியாது.
ம்.
இந்த அரித்மெட்டிக் கணக்கை வச்சுக்கிட்டு இப்போ ஒன்றும் இல்லை, டி நகர் எடுத்துங்க, சென்னை டி நகர்ல சத்யா ஒரு நூத்தி இருபது என்னவோ இருநூறு ஓட்டுக்குள்ளதான் ஒரு வெற்றி வாய்ப்பு அடைந்தது. நூத்தி ஐம்பது ஓட்டுன்னு நினைக்கிறேன், அது எனக்கு எண்ணிக்கை மறந்து போச்சு. ஒரு இருநூறு ஓட்டுல வெற்றி வாய்ப்பை இழந்த நேரத்துல அதே டி நகர்ல இந்த அமமுக சார்பில் போட்டியிட்டவர் வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாருன்னா இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, அந்த ஓட்டிங்க வந்திருந்தா இவர் வெற்றி பெற்றிருப்பாருன்றது. இதுதான் வந்து பெரிய அரசியல் ஞானிகள் போடுற கணக்கு.
அதிமுகவினுடைய பெரிய வாக்குகள் எல்லாம் அவர் வாங்கல. ஆனா
அவர் ஒன்னும் ஒரு இடத்துலயாவது வெற்றி பெற்றாரா?
ம்.
ஒரு இடத்துலயாவது ஒரு கணிசமான வாக்குகள் பெற அளவுக்கு நிலைமை இருந்தா முதல்ல இவர் ஜெயிச்சாரா? கோயில்பட்டியில போய் நின்னாரு. இதுக்கு முன்னால கோயில்பட்டியில நடந்த உள்ளாட்சி தேர்தலில் அமமுக வேட்பாளர் வெற்றி பெற்றாருன்றதுனால அங்க போய் நின்னாரு. அப்ப அந்த ஓட்டு ஏன் இவருக்கு வரல? அப்போ அந்த சமுதாயத்தை அதிகமா இருக்கிறதா இவர் நினைச்ச அந்த கோயில்பட்டியில கூட அங்க இருக்கிற ஒருத்தருக்கு அந்த சமுதாயம் சார்ந்தவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா இவர் அந்த சமுதாயம் ஏத்துக்கல, ஓட்டு போடல. அதனால TTvdhinakaran இன்னைக்கு அரசியல்ல ஒரு போர் டுவெண்ட்டி, பர்சனலாவும் ஃபோர் டுவெண்ட்டி. இந்த ஃபோர் டுவெண்ட்டி அவரே சொல்லிருக்காரு, என்னுடைய முகம் வேற, என்னுடைய முதுகு வேற, என்னுடைய உருவம் வந்து என்னுடைய பின்புலம் வந்து வேறன்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த ஃபோர் டுவெண்ட்டி எப்படியும் சிறைக்கு போறதுன்னு முடிவாகி போச்சு. ஏதாவது ஒரு வழக்குல சிறைக்கு போக தான் வேணும், அப்படிப்பட்ட நிலையில அவர் இருந்துட்டு இருக்காரு. அதனால எத்தனை குற்றம் செஞ்சாலும் ஒருத்தவ ஒரு ரெண்டு கொலை செஞ்சுட்டான்னா அவன் தொடர்ந்து ரவுடி லிஸ்ட்ல இருப்பான், கொலை செஞ்சுட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு எத்தனை வந்தாலும் ஒரு தூக்கு தான்.
ம்.
அதனால தினகரன் வந்து
அவங்க கூட்டணி, அவங்க annamalai இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி அமைச்சா கூட நமக்கு பெரிய விஷயம் இல்லைன்றீங்க.
இல்லைங்க, நீங்க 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 இதே annamalai தான் அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொன்னாரு.
அவ்வளவுதான். ஆமா, ஆமா, சமீபமா கூட சொன்னாப்ல.
அவரை வந்து எல்லாத்தையும் பேசினாரு. அதனால் அண்ணாமலையுடைய நிலைப்பாடு என்னன்னு எனக்கு தெரியாது. அண்ணாமலைக்காக நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு சொல்லணும்னா பாரதிய ஜனதா கட்சி கிட்ட தான் நீங்க கேட்கணும். பாரதிய ஜனதா கட்சி
இல்ல, ஏன்னா இப்போ அண்ணா நயினார் போய் அண்ணாமலையை சந்திக்கிறாப்ல, இபிஎஸ் சந்திக்கிறாப்ல, இந்த இந்த பிரச்சனைகளை ஒட்டி செங்கோட்டையனை சந்திக்கிறாப்ல.
எங்க நீங்க நீங்க இருங்க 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 அண்ணாமலையை வந்து நயினார் நாகேந்திரன் சந்திக்கிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை.
சோ அதனால கேட்க வேண்டியதா இருக்கு.
அவங்க கட்சி, அவர் முன்னாள் தலைவர், இன்னாள் தலைவர், அவங்க கட்சி சார்ந்து அவர்கிட்ட ஆலோசனை கேட்கறது சரியான ஒண்ணு. ஆனா annamalai போ போய் நயினார் நாகேந்திரன் கிட்ட தேர்தல் உடன்பாடு செய்ய முடியும்னா அந்த கட்சியினுடைய நடைமுறையை தெரியாதவங்க சொல்ற வார்த்தை. ஏன்னா அதை செய்யக்கூடிய அதிகாரம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அரசியல் தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் சொல்றது தேசிய தலைமை தான் முடிவெடுக்கணும். அந்த கட்சியிலேயே அதான் சொல்றாங்க. அதுக்கு யார் அதை வந்து சரி ஆலோசனை சொல்றதோ அல்லது பரிந்துரை செய்யறதோன்னா மாநில தலைவர் தான் செய்ய முடியும். இதுதான் அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு. இங்க செங்கோட்டையனை பத்தி கேட்டீங்க. செங்கோட்டையன் இது வரைக்கும் நான் டிடிவி தினகரனை பார்க்கலன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் நேரடியான அவருடைய நேற்றைக்கு சில தொலைக்காட்சிகளுக்கு நான் பார்த்த வரைக்கும் அவரே சொல்றாரு. நீங்க மற்றதெல்லாம் அறிக்கை வந்தது அது வந்ததுன்னு சொல்றீங்க. அவர் டிடிவி தினகரனை பார்த்ததா எந்த புகைப்படமும் வரல. ஆனா அவர் என்ன இதை வந்து ஊடகங்கள் குறிப்பா சன் நியூஸ்ல இருந்து எல்லாத்தையும் பரப்பிட்டு இருக்காங்க. பெண் நிறுவனம் அதை எடுத்து விசுவல் ஆகிட்டு நியூஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஆனா அவர் வந்து தெளிவா சொல்றாரு, நான் பார்க்கல, நான் என்னுடைய பர்சனல் வேலையா போனேன், அதை முடிச்சுட்டு நான் திரும்பி வந்துட்டேன், நான் அரசியல் ரீதியா யாரையும் நான் பார்க்கல என்றதை அவர் சொல்றாரு. அதனால இந்த போர் டுவெண்ட்டி நான் பார்ப்பேன், நான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்குது. தினகரன் நம்ம நீங்க நம்பி ஒரு செய்தியை வெளியிட்டீங்கன்னா அதுல வந்து நம்பகத்தன்மை இருக்காதுன்றது எங்களுடைய படிப்பினை. அதனால அவர் வந்து தன்னை வந்து நிலைப்படுத்துக்க முதல்ல அவர் வந்து ஒற்றுமையை பத்தி பேசணும்னா அவர் வந்து அவங்க சித்தியோட போய் பார்க்க சொல்லுங்க, சித்தி கிட்ட பேச சொல்லுங்க, சித்திக்கு ஆலோசனை சொல்ல சொல்லுங்க. இல்லை அதை விட்டுட்டு அதிமுகவில் இருக்கிறவங்களை பத்தி பேசுறதுக்கோ அதிமுகவை பற்றி அவர் எதையும் சொல்றதுக்கோ எந்தவித யோக்கியதையும் இல்லை, அருகதையும் இல்லை. தினகரன் ஒரு போர் டுவெண்ட்டின்னு அதிமுகவில் இருக்க அத்தனை தொண்டர்களுக்கும் தெரியும். புரட்சி தலைவி அம்மா அவர்களால் செருப்பால் அடித்து தமிழ்நாட்டிலிருந்து விரட்டப்பட்ட தினகரன் அதிமுகவுக்கு எந்த வகையிலும் அதிமுக ஏற்றுக்கொள்ளாது. அவரை வந்து நாங்க அதிமுகவில் எந்த தொண்டனும் அவருக்கு இடம் தர மாட்டோம். அவரை வந்து கூட்டணியில கூட நாங்க சேர்க்கறதுக்கு எந்த வகையிலும் ஒத்துழைக்க மாட்டோம். அதிமுக தினகரனை ஏற்றுக்கொள்ளாது, அவரோடு எந்த உறவும் வைத்துக் கொள்ளாது.
உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக பதிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க.